Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் ஆண்களை குஷிப்படுத்தும் இல்லற விஷயங்கள். ஈட்டி கம்பை பிடித்து சேற்றில் இறங்கி விவசாயம் செய்த காலத்தில் இருந்து ஐடி கம்பெனியில் கம்ப்யூட்டர் முன்பே அமர்ந்து வெப் டெவலப்மெண்ட் செய்யும் ஆண்கள் வரை எதிர்பார்ப்பது ஒரு நல்ல இல்லற வாழ்க்கைதான். சண்டை சச்சரவுகள் இல்லாமல், குற்றம் குறை கூறாமல், புரளி பேசாமல் ஒரு மனைவி அமைந்துவிட்டால் ஆண்களுக்கு வீடே சொர்க்கமாகிவிடும். இல்லற வாழ்க்கையில் உடலுறவை தாண்டிய ஒரு இன்பம் இருப்பதாக பரவலாக அனைவரும் கூறுவர். அது இந்த மாடர்ன் உலகில் ஆண்களுக்கு எவ்வாறு அமைகிறது, எவ்வாறு அமைந்தால் அவர்கள் குஷியாக இருப்பார்கள் என்று பார்க்கலாம். காலை எழுந்ததும் காஃபி, நியூஸ் பேப்பர். ஒவ்வொரு ஆணும் காலை எழுந்தவுடன் தங்கள் மனைவியிடமிருந்து எதிர்பார்ப்பது ஆசை முத்தங்களோ இறுக்கி பிடித்து ஒரு கட்டுப்பிடி வைத்தியமோ கிடையாது. சுவையான காஃபி மற்றும் tamil நாளிதழ். இது கிடைத்தாலே ஆண்கள் பெரும்பாலும் காலையில் குஷியாகி விடுவார்கள். அலுவலகம் செல்லும் போது. காலையில் அலுவலகம் செல்லும் போது சிரித்த முகம், ஆசை முத்தம் மட்டுமே கிடைத்தாலே போதும். அன்றைய நாள் ஆண்களுக்கு மிக சிறப்பானதாக அமையும். மாமியார் மருமகள் சண்டை. உலகப்போர் ஓய்ந்து கூட 70 ஆண்டுகள் ஆகிவிட்டன. ஆனால் இந்த மாமியார் மருமகள் சண்டைகள் எத்தனை யுகங்கள் கழிந்தாலும் ஓயுமோ யாருக்கு தெரியும்? அப்படி சண்டை போட்டுக் கொண்டால் கூட அது ஆண்களின் காதுக்கு எட்டாத வரையில்தான் ஆண்களின் இன்பம் நிரந்தரம், இல்லையேல் பறந்திடும். குறை சொல்லாத நாள். ஐடி கம்பெனியில் பாசிடம் கூட நற்பெயர் வாங்கிவிடலாம். ஆனால் கட்டிய மனைவியிடம் நற்பெயர் வாங்குவது மிகவும் கடினம். இதில் பக்கத்து வீட்டு ஆணை பற்றி அவரது மனைவி ஏதாவது குறை கூறினால் வாய்க்கூசாமல் எங்க வீட்டுல மட்டும் என்ன, எல்லா ஆம்பளைகளும் ஒரே மாதிரிதான் அக்கா என்று கூறிவிடுவார்கள். மங்களகரமான மாலை. அலுவலக மேலே முடிந்து வீடு திரும்பும் போது முகம் கழுவி பூ வைத்துக் கொண்டு வாசலில் வந்து மனைவி வரவேற்பது தான் உச்சக்கட்ட இன்பம். அந்த முகத்தை கண்டால் அலுவலக மன அழுத்தங்கள் எல்லாம் மலையேறி போய்விடும். புரளி பேசுவது. பெண்களுக்கு புரளி பேசும் குணம் பிறவியிலேயே உட்செலுத்தப்பட்டது போல யாரோ எங்கோ ஏதோ செய்தால் கூட இங்கு புலம்பி தள்ளுவார்கள்.
Serial killers. இல்லறத்தில் ஒரு ஆண் மிக மிக குஷியாக இருக்கிறான் என்றால் அந்த வீட்டு பெண் சீரியல் பார்ப்பதில்லை என்றுதான் அர்த்தம். இதில் ஐடி கம்பெனிகள் அதிகமானதால் ஆபீஸ் சூழலை வைத்தே கொன்று எடுக்கும் சீரியல்களை எடுத்து தொல்லை செய்கிறது ஒரு கூட்டம். இன்பமான இரவு. எங்கு சுற்றி எப்படி முடிந்தாலும் தாலி கட்டிய ஆணுக்கு கட்டிலில் தான் அவனது சந்தோஷம் நிறைவேறுகிறது. படுக்கையறையில் அமைதியான பொண்டாட்டி வாய்க்க பெற்றவனே முழுமையாக குஷியாக இருக்கும் ஆண்மகன். இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் ஆண்களை குஷிப்படுத்தும் இல்லற விஷயங்கள். மீண்டும் நாளை மற்றும் ஒரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.